எனக்கு முன்னாடி பெரியவங்க எல்லாம் நிறைய பேசிட்டாங்க. இனிமேல் புதுசாக சொல்றதுக்கு நான் ஒன்றும் இல்லை. பட் ஹலோ, இந்த 243 GO அதை பற்றி ஒரு விளக்கம் மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த 243 GOன்றது மாநில மூப்பு படி ப்ரமோஷன் கொடுக்க போகிறதா போட்டிருக்கிறாங்க. சரி, இதில் வந்து சில சங்கங்கள் வந்து ஒரு சங்கம் வந்து இது நமக்கு சாதகமாக இருக்குது, நாம வேணும்னா நம்ம சொந்த ஊருக்கு போயிடலாம், வேறு எங்கேயோ போயிடலாம், நமக்கு பிடி ப்ரமோஷன் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. பட் அது அப்படி கிடையாதுங்க. இந்த சீனியாரிட்டின்னு ஒன்று வந்துச்சுன்னா, மாநில சீனியாரிட்டி ஒன்று வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிஆர்டிஎஸ்க்கு ஒரு கவுன்சிலிங் போட்டாங்க. அந்த கவுன்சிலிங் எப்படி போட்டாங்கன்னா, ஒரு ஜீரோ வேக்கன்சின்னு சொல்லிட்டு போட்டாங்க. அது ஜீரோ வேக்கன்சினாலே நம்ம ஆளுங்க பாதி பேருக்கு என்னன்னு தெரியல. ஜீரோ வேக்கன்சி என்ன தெரியுங்களா? இருக்கிற எல்லா போஸ்ட்டும் வேக்கன்ட் காட்டுவாங்க. ஆனால் அந்த போஸ்ட் ஆல்ரெடி ஒரு டீச்சர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். இருந்தாலும் எல்லா போஸ்ட்டும் வேக்கன்ட் காட்டிட்டு இந்த பக்கம் எல்லா போஸ்ட்டும் சீனியாரிட்டி போட்டுருவாங்க. ஸோ ஒரு 1000 போஸ்ட் வேக்கன்ட் போட்டாங்கன்னா ஒரு 1000 டீச்சர்ஸ் போடுவாங்க. அதில் யார் வருவாங்கன்னா சீனியர் தான் வருவாங்க. அந்த இடத்துல கம்பல்சரி டிரான்ஸ்ஃபர்ன்ற ஒரு பிரச்சனை அங்கே வரும். அந்த கம்பல்சரி டிரான்ஸ்ஃபரில் நமக்கு எங்கே கிடைக்குதோ அங்கே போகணும். சரி, நமக்கு சீனியர் நம்ம நினைச்ச பிளேஸ் கிடைக்கல, சரி நம்ம டர்ன் வரப்போ நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த பிளேஸ் எல்லாம் போக லாஸ்ட்டை எவன் எடுக்கலையோ எது மிச்சம் வேணும் அவன் தலையில போட்டுருவாங்க. அவன் கன்னியாகுமரிக்கு போறானா இல்லை தூத்துக்குடிக்கு போறானா இல்லை வேற மாநிலத்துக்கு போறானான்னு தெரியல. ஸோ அதனுடைய சுச்சுவேஷனே தெரியாமல் நம்ம ஆளுங்க வந்து சீரியஸ்னஸ் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. சீரியஸாக இருக்கணும். இனி வருங்காலங்களில் வந்து அனைத்து போராட்டங்களும் நம்ம நடத்தியே ஆகணும். ஒவ்வொரு பிரச்சனையும் அரசாங்கம் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணோம்னா அதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரே வழி போராட்டம் மட்டும்தான். அந்த போராட்டம் இல்லைன்னா எதையுமே சாதிக்க முடியாது. இதுக்கு முன்னாடி சாதிச்சதெல்லாம் போராட்டத்தால தவிர பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது. போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பேச்சுவார்த்தையா நடக்கும். நாம் என்ன நினைச்சுக்கிறோம், பேச்சுவார்த்தையில முடிச்சிருவாங்க, நம்ம எதுக்கு போராட்டம் பண்றது, யாரோ தலைவர் செயலாளர் பொருளாளர் அவங்க போறாங்க வராங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாதி பேர். இப்ப பாருங்க, காலையில இருந்த ஜனங்க இப்ப இல்லை, போயிட்டாங்க. சரி, இதுக்குள்ள நம்ம பிரச்சனை முடிஞ்சு போயிட்டாங்களா, இல்ல பேச்சுவார்த்தை ஏதோ அழைச்சாங்களா? ஒண்ணுமே இல்லை. வந்தாங்க, ஏதோ கடமைக்காக ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்தாங்க, போயிட்டாங்க. இந்த போராட்டம் இதே மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா ஃபியூச்சர்ல நம்ம எதுவுமே சாதிக்க முடியாதுங்க. ஸோ அதனால இனி வருங்காலங்களாவது அனைத்து போராட்டத்திலையும் அனைத்து ஆசிரியர்களும் பங்கு பெற்று போராட்டத்தை வெற்றி அடைஞ்சாதான் நம்ம பேச்சுவார்த்தையை தீர்வு காண முடியுமே தவிர போராட்டம் இல்லாம சாதிக்க முடியாது. நன்றி, வணக்கம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.